புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அரசர்குளம் மேல்பாதி வடபாதி கிராமத்தில் உள்ள மகா முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. பல்லாயிரம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அறந்தாங்கி அருகே அறந்தாங்கி பேராவூரணி சாலையில் அரசர்குளம் மேல்பாதி வடபாதி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தின் மைய பகுதியில் மகாமுத்து மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் முற்றிலும் திருப்பணி செய்து யாகசாலை அமைக்கப்பட்டு யாகசாலையில் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், விசேஷ சாந்தி, விமான கலாசம் வைத்தல், அஷ்டபந்தனம் சாத்துதல், கோபூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜை செய்து கடங்கள் புறப்பட்டு கோவிலை வந்து கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக சர்வசாத பணிகளை தெய்வ சிகாமணி சிவாச்சாரியார் செய்தார். ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை அதிகாரிகள், திருப்பணிக்குழு தலைவர் அரசர்குளம் வடபாதி மேல்பாதி மாணிக்கம் குடியிருப்பு, பண்ணவயலான் குடியிருப்பு, பாரதிதாசன் நகர் கிராமத்தார்கள் மற்றும் அரசர்குளம் கிராமத்தார்கள் செய்தனர். விழாவில் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், இந்து சமய அறநிலை ஆட்சித்துறை உதவி ஆணையர் அனிதா, சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.